நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருப்யோ நமஹ. இது நமது உலகம் சேனல் நேயர்களுக்கு வெங்கடம் ராம் நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். தற்போது வரக்கூடிய ஆனி மாதம் குரோதி வருடம் பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நவமி திதியில் உத்தர நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய பிறந்திருக்கக்கூடிய ஆனி மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? அதாவது மிதுன ராசிக்காரர்களாய நாம் என்றென்றும் எதிர்பார்ப்பை நோக்கியே காத்திருக்கிறோம். அந்த எதிர்பார்ப்புகள் இந்த மாதம் ஃபுல்ஃபில் ஆகுமா சார்? நிறைய விஷயங்கள் ஃபுல்ஃபில் ஆகும், சில விஷயங்கள் ஃபுல்ஃபில் ஆகாது சார். இதுதான் எப்பயுமே இருக்கக்கூடியது அப்படின்னாலும் என்னென்ன நம்மளுக்கு நடக்கும் அப்படிங்கிறத நாம பார்க்கலாம். இன்னும் மனுஷனா பிறந்தா எதிர்பார்ப்பு என்பது மிக மிக அவசியம். இந்த மாசம் நமக்கு சூரியன் புதன் சுக்கிரன் மிதுனத்திலும், நான்கில் சந்திரன் கேதுவும், கும்பத்தில் சனியும், மீனத்தில் ராகுவும், மேஷத்தில் செவ்வாயும், பன்னிரெண்டில் குருவும் இருந்து நம்மை வழிநடத்துகிறார்கள். யாருக்காவது இது வரைக்கும் கொஞ்சம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள சின்ன சின்ன சண்டைகள் சச்சரவுகள் இருந்து வந்திருக்கு, அது சரியாகுமா அப்படின்னா கொஞ்சம் பொறுத்திருங்கள். ஏன்னா வாய் ரொம்ப துடுக்கா பேசக்கூடியதை நாம் நிறுத்தி கொண்டோமையானால் அந்த சண்டை சச்சரவுகள் கொஞ்சம் குறையலாம். இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன், கொஞ்சம் குறையலாம். அடுத்தது நம்முடைய நான்காம் வீட்டுக்கு அதிபதியான புதன் நம்ம கூடவே இருக்கார். அதனால இரண்டாம் இடத்திற்கு அதிபதியான சந்திரன் நான்காம் வீட்டில் இருக்கிறார். இந்த காரணங்களினால் கேது அங்க உட்கார்ந்திருக்கார். இந்த ஐந்தாம் வீட்டில் அந்த வீட்டை ஐந்தாம் பார்வையாக குருவும் பார்ப்பதனால் நமக்கு இடம் மாறுவதோ, அது வீடு மனை வாகனம் வாங்குவதோ, அல்ல அந்த பிசினஸில் இருப்பவர்களுக்கு நல்ல பணம் வருவாயோ, இதெல்லாம் நடக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் அதிகமா இருக்கு. அதே மாதிரி சில பேர் டிரான்ஸ்ஃபர் கேட்டிருப்பாங்க. அந்த டிரான்ஸ்ஃபர் கேட்டவர்களுக்கு இந்த இந்த மாசம் டிரான்ஸ்ஃபர் கட்டாயம் கிடைச்சிரும். சில பேர் பனிஷ்மெண்ட் டிரான்ஸ்ஃபர்ல வெளியே போயிருப்பாங்க. ரொம்ப நாளாக கிட்டத்தட்ட மூணு மாசம் ஆறு மாசம் நம்ம திரும்பி வரணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவர்களுக்கும் இந்த மாதம் அதற்கு நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமா இருக்கு. நடந்துன்னு சொல்ல மாட்டேன், சாத்தியக்கூறுகள் அதிகமா இருக்கு. முயற்சி நாம் நிச்சயமாக எடுத்தோமே ஆனால் அந்த முயற்சி பலன் தரக்கூடியதாக நமக்கு அமைந்திருக்கிறது. அதே சமயத்துல ஷேர்ஸ் பிசினஸ்ல யாராவது போடணும்னு நினைச்சா தாராளமா போடுங்க. கொஞ்சம் முன்னெச்சரிக்கையோடுங்க. நம் மணி நம்ம போகக்கூடியதா தான் இருக்கு. அதனால பொறுமை இருந்தால் ஒரு மாதம் இரண்டு மாதம் நாம் வெயிட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இப்பயே கையில உடனே வராது. ஏன்னா பன்னிரெண்டில் குரு இருக்கிறதுனால அந்த ஷேர்ஸ் பிசினஸ் எடுபடும். ஆனால் உடனே உடனே கைக்கு மணி வேண்டாம், ரெண்டு மாதம் நான்கு மாதம் வெயிட் பண்றேன்னு சொன்னா அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் ஷேர்ஸ் பிசினஸ்ல போடுறது ரொம்ப நல்லது. திரைத்துறையில் இருப்பவர்கள் அல்லது சின்ன திரை பெரிய துறையில் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடியவர் அவர்களுக்கு நல்ல செய்தி வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த மாசம் அதிகமா இருக்கு. உழைப்பும் அதிகமா இருக்கு. அந்த உழைப்பை எடுத்துக்கொண்டு அந்த நல்ல செய்தியை நாம் எடுத்துக்கொள்வோம். அது மட்டுமல்லாமல் வெளிநாடு செல்பவர்களுக்கும் வெளி ஊர் செல்பவர்களுக்கும் முயற்சிகள் எடுப்பவர்களுக்கும் நிச்சயமாக அந்த முயற்சி பலன் தரக்கூடியதாக, அந்த முயற்சி நல்ல விஷயங்களை நமக்கு காதில் சொல்லக்கூடியதாக மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த வரக்கூடிய ஆனி மாதம் நன்றாக அமைந்திருக்கிறது. ஆன்மீகவாதிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் சிறு சிறு சங்கடங்களை கொடுக்கக்கூடியதாக இருந்தாலும், சார் எப்படி சார் சங்கடங்கள் கொடுக்கும் அப்படின்னா, நண்பர்கள் வந்து சில பேர் சொல்லுவாங்க உனக்கு உடனே யோகம் வருது அப்படின்னுவாங்க, சில பேர் இல்லை இல்லை வராது அப்படின்னுவாங்க. இப்படி சின்ன சின்ன சங்கடத்தை கொடுக்கக்கூடியது இது அமைந்திருக்கிறது ஆனி மாதம். அது மட்டுமல்ல, இந்த கவர்மெண்ட் ஆபீஸ்ல ஒர்க் பண்றவர்களுக்கும் இந்த மாதம் அவ்வளவு ஏற்றம் தரக்கூடியதாக அமைந்தில்லை. யாருக்கிட்டையாவது போய் ப்ரமோஷனை பத்தி பேசணும், இன்கிரிமெண்ட் பத்தி பேசணும் அப்படின்னா கொஞ்சம் பொறுமையா இருப்பது நல்லது. முன்னாடி பேசி வச்சிருந்தா அதை நாம் செயல்படுத்துவது என்பது மிக ஏற்றத்தை தரக்கூடியது. ஆனா ஒரு முயற்சியை புதுசா ஒரு முயற்சி எடுக்கணும்னா கொஞ்சம் தள்ளி போடுறது, ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் தள்ளி போடுறது, இருபத்தி மூணாம் தேதி வந்து தள்ளி போட்டா ஆனி மாசம் இருபத்தி மூணாம் தேதி அதுக்கப்புறம் சுக்கிரனுடைய பயிற்சி இருக்கு, அது நமக்கு நல்லதை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. இவை அனைத்தும் நமக்கு அது மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய பிஸ்னஸ்ல இருக்கிறவங்களுக்கு, அதுவும் எஸ்பெஷலி இந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் மட்டுமல்லாமல் டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் மூவ் பண்ணே இருக்கக்கூடியது, டூரிசம் பிஸ்னஸ் அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு, சில்லறை பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்களுக்கு, ரீட்டைல் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் நல்ல மேன்மையை தரக்கூடிய மாதமாகத்தான் அமைந்திருக்கிறது. நாம் நம்முடைய குலதெய்வத்தை பெருமாளை வணங்கி வருதல் என்பது மிகவும் ஏற்றத்தை தரும். முருகனை வணங்கி வருதல் அதுவும் நிச்சயமாக புதன்கிழமைகளில் ஈவினிங் ஏழு டு எட்டு ரெகுலராக நாம் வணங்கி வந்தோமையானால் நமக்கு நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் கிடைக்கும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.